வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் மேசராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குரோதி வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களகரமான சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி நாலு நிமிடத்திற்கு. இது வந்து திருக்கணிதப்படி, சரிங்களா? விருச்சிக லக்னம் கன்னி நவாம்சத்தில் மங்களகரமான குரோதி வருடம் அப்படிங்கிறது பிறக்குது. சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயணம் பண்ணும்போது தான் நமக்கு தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிறது வருது. அந்த வகையில் இந்த குரோதி வருட பிறப்பு அப்படிங்கிறது பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஒன்பது மணி நாலு நிமிடத்திற்கே சூரியன் வந்து மேச ராசிக்கு பயணம் செய்கிறார். அப்போ நமக்கு பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஒன்பது மணி நாலு நிமிடத்திற்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது நமக்கு துவங்கியிருக்கு, பிறந்திருக்கு. இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது மிருகசீர்ஷம் நட்சத்திரத்துல பிறக்குது. மேசராசிக்காரர்களுக்கான கிரக நிலைகள் இந்த குரோதி வருடம் பிறக்கும் போது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசத்துல வந்து குரு சூரியன், மிதுனத்துல சந்திரன், கன்னியில கேது, கும்பத்துல சனி பகவான் மற்றும் செவ்வாய், மீனத்துல புதன், ராகு, சுக்கிரன். இதுதான் புத்தாண்டு அன்று இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கான கிரக நிலைகள். இந்த வருஷம் உங்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு எப்போவுமே துருதுருன்னு இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களே, உங்களுக்கான இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிறக்க போகின்ற இந்த குரோதி வருடத்தில் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை நிறைந்து வழிய போகுது. இதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய இல்லங்களில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிறைய நடக்க போகுது. அரசாங்க வழியில் நீங்கள் ஏதாவது ஒரு ஆதாயங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு அது நிறைவேற போகுது. பணவரவு உங்களுடைய தேவைக்கு ஏற்ப கிடைச்சிக்கிட்டே இருக்கும் இந்த வருஷம். ஆனாலும் சேமிப்பு குறித்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். மனசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ சின்ன சின்ன சலனங்கள் உங்களுக்கு தோன்றி மறையும். அந்த சலனங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் நண்பர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மனமகிழ்ச்சி கொடுக்கறதாகவே அமையும். புதிய பொருட்கள் வாங்குறதுல இந்த வருஷம் நீங்கள் வந்து அதிக ஆர்வத்தை காட்டுவீங்க. மேசராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கும் ஒரு அவசரப்பட்டு முடிவு எடுக்காம எந்த விஷயமாக இருந்தாலும் சிந்திச்சு செயல்படுங்க. உங்களுக்கு நேரடியான எதிரிகள் யாரு, மறைமுகமான எதிரிகள் யாரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இந்த வருஷம் வந்து புரிஞ்சுக்குவீங்க.
சமூகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபலமானவர்களுடைய நட்பு வந்து உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். இந்த நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது இந்த விஷயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையோடு நீங்கள் செயல்படணும். உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்கிட்ட ஆலோசனை எடுத்துக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது இந்த முயற்சிகளில் ஈடுபடுங்க. வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக நிறைவேறும். உறவுகளுக்குள்ளார கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. ஆன்மீக பயணம் போகணும் அல்லது தீர்த்த யாத்திரை போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணம் இந்த வருஷம் கண்டிப்பாக நிறைவேறும். மேசராசிக்காரர்கள் வந்து கடன் நிறைய இருக்குது, எனக்கு இந்த வருஷமாவது என்னுடைய கடன் பிரச்சனை தீருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வருஷம் கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பொறுமையாக இருக்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பொறுமையாக இருக்கணும் அப்படின்னா அதாவது பேச்சுக்களை குறைச்சி செயல்பாடுகளில் உங்களுடைய வேகத்தை காட்டுங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையானதை இந்த வருஷம் நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணி கொடுப்பீங்க. ஆடம்பர செலவுகளை நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையோட வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். வீட்டில் விலை உயர்ந்த பொருட்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதன் மேலே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதையே கொடுக்கும். முக்கியமாக இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தம்பதிகளுக்குள்ளார இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவர்களுக்குள்ளார நல்ல ஒரு புரிதல் அப்படிங்கிறது உண்டாகும். மேசராசிக்காரர்கள் ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கீங்க அல்லது யங் ஏஜ்டு பர்சன்ஸ் இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த டூ வீலர் ஆகட்டும் கார்ல ஆகட்டும் சாலை பயணங்கள் செய்யும் போது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலில் உங்களுக்கு வந்து போட்டி இருக்குது அப்படின்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த போட்டியெல்லாம் விலகிரும். ரொம்ப உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். அதே போல் வீண் செலவுகள், வீண் விரயங்களை நீங்கள் தவிர்க்கிறதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக எடுக்கணும். இது வரைக்கும் உங்களுக்கு வசூலாகாத பணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு தொழில் கூட்டாளிகள் இருக்காங்க இல்லை நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள், வீண் விவாதங்கள் இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை என்னவோ அது இந்த வருடம் கண்டிப்பாக நிறைவேறும். முடிஞ்ச வரைக்கும் மேசராசிக்காரர்கள் நீங்கள் வந்து மற்றவங்களை நம்பி வெளிப்படையாக உங்களை பற்றி சொல்கிற விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு போகணும் அல்லது வெளியூரில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி மேற்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு உயர் அதிகாரிகள் மேலதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொந்தரவுகள்லாம் நீங்கி அவங்க கிட்ட இருந்து மறைமுகமான ஒத்துழைப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். விவசாயிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர் வரத்து என்ன இருக்கோ அதை அறிஞ்சு என்ன பயிர் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்து தேர்வு செஞ்சு விதை விதைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விவசாயமும் நல்ல பலன்கள் கொடுக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நேர்மையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசியல் அனுகூலம் அப்படிங்கிறது உண்டு. தொண்டர்கள்கிட்டையும் கொஞ்சம் வந்து பொறுமையாகவும் நிதானத்தோடும் நியாயத்தோடும் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதரவு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சூழ்நிலையை அறிஞ்சு செயல்படணும். அதே மாதிரி அதிகார பேச்சு, ஆணவ பேச்சு அப்படிங்கிறத பேசக்கூடாது. அரசியல்வாதிகள் இதை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் உங்களுடைய புதிய முயற்சிகள், புதிய எண்ணங்கள் ஈடேறி வரும். அதே போல் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார உயர்வு அப்படிங்கிறதும் மேச ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களை பற்றி அப்பப்போ சின்ன சின்ன கிசு கிசுக்கள், வதந்திகள் இதெல்லாம் வந்து போகும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அது தானாக வந்துட்டு தானாக மறைஞ்சு போயிடும். தேவையற்ற அலைச்சல், தேவையில்லாத அந்த அலைச்சல்னால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் சோர்வு, மன சோர்வு இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் தேவையற்ற அலைச்சல்களை குறைச்சிக்கங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனத்தை வைங்க. மேசராசிக்காரர்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ராசி அதிபதி முருகன் அப்படிங்கிறதுனால நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுடைய வழிபாடு செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு உங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. பெருமாள் வழிபாடு நீங்கள் செய்து வரும்போது நீங்கள் ஒரு செயல்களில் ஈடுபடும் போது இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே நீங்கி நீங்கள் ஈடுபடக்கூடிய அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். மேச ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க. அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கான இந்த குரோதி வருட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மேசராசிக்காரர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும் அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கிறோம். குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்கை டச் பண்ணிவிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஜோதிட உலகம் சேனலில் எங்களோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.